பதினான்கு ஜோடி காலையில வரிசையில போட்டுங்கண்ணே. பதினாலு நிப்பாட்டிக்கணே. ஏனே பதினான்கு ஜோடி காலையில வரிசையில போட்டீங்க. பதினான்கு ஜோடி காலையில வரிசையில போட்டீங்கண்ணே. கேன்டீன் போட்ட போட்ட இரு இரு ஏன் கத்துறீங்க வண்டிக்குள்ள? சொல்ல மாட்டேன் இருங்க. பைய போனேன் பைய போனேன் பைய போனேன் பைய போய்க்கிறேன் பைய போனேன்.
போட்டும் போட்டும் மனோஜ்.
அண்ணே சார் பஸ் முன்னாடி போங்க. பஸ் முன்னாடி செல்ல பண்ணு செல்ல பண்ணு.
ஓடிக்க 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 மனோஜ், தள்ளி ஓடிக்க
பஸ் முன்னாடி போங்க பஸ் முன்னாடி போங்க. நடந்து கொண்டிருக்கின்ற தேர்ச்சி மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினான்கு ஜோடி காளைகள் பதினான்கு ஜோடி காளைகள் பதினான்கு ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா நம்ம முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ரோட பத்தியா முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருகாஜன் துணை வனப்பேச்சியம்மன் பதினெட்டாம் படி பதினெட்டாம் படி பதினெட்டாம் படியான் குருவிகாசி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது காளியம்மன் துணை மொழிநீதி மனாநதி கலையரசு காடமங்கலம் காடமங்கலம் காடமங்கலம். மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். மூன்றாவது வீரகுடி முருகன் பரம வீரகுடி முருகன் துணை எஸ் பரமசிவா. நான்காவது வந்து கொண்டிருப்பது
மனோஜ். புரி ஐயோ உள்ள வச்சு
நான்காவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் படி கருப்புசாமி துணை ராஜசிங்கம் எஸ் ஆர்மி. ஐந்தாவது வேளாள முனீஸ்வரன் துணை தோட்டி வீரன் துணை சாத்தங்குடி அத்தியா பையமுனை டிரைவரே பையமுனை பையமுனை யாருக்கு வேற கத்துறாரு? நான் மைக்ல சொல்ல கீழே கீழே போய் வண்டி ஓட்டவா? ஆறு கண்ணாடி மேல கண்ணாடி போட்டு நடந்து கொண்டிருக்கின்ற தேசிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பதினான்கு ஜோடி காளைகள் பதினான்கு ஜோடி காளைகள் பதினான்கு ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை
ஓட்டு ஓட்டு. ரெண்டு ரெண்டு ஜோடி விட்டா நல்லா இருக்கும். பின்னாடி போய் எடுத்து வரலாம். ஆமாம், அப்படியே அங்கிட்டு வர மாதிரி
பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை வீரகுடி முருகன் துணை வனப்பேச்சி அம்மன் துணை பதினெட்டாம் படி குருவி காட்சி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் சேதுபதி துணை சாரதி துணை.
எடுத்துக்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா காளியம்மன் துணை மனோநிதி மொழிநீதி கலையரசு காடமங்கலம் காடமங்கலம் காடமங்கலம்.
ஓடிக்க
ஓட்டி வருகின்ற சாரதி கலையரசு துணை சாரதி
ஓடிக்க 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 மனோஜ்.
துணை சாரதி கணேஷ். முதல் இடத்தினை பிடிப்பதற்கு ஆப்பனூர் யாரு வெயிலுக்கு புதுசா உன் பேரு சொல்லடா. வண்டி கிராஸ் பவர் பாத்தீங்கன்னா போட்டுக்கலாம்.
போட்டும் போட்டும் மனோஜ், கொஞ்சம் தள்ளி போ.
முதலாவது வந்து கொண்டிருப்பதா வீரகுடி முருகன் துணை.
ஆமாம்.
ஒரு சும்மா நீ வேற கூடாது.
எல்லாத்தையும்
வீரகுடி முருகன் துணை பட வடபத்தி அம்மன் துணை பதினெட்டாம் படி குருவி காட்சி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் இளம் சாரதி சேதுபதி துணை சாரதி சுதீர். இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு காளியம்மன் துணை மொழிநீதி மனோநிதி கலையரசு காடமங்கலமா நாகநாதன் பால் பண்ணை பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனூரா. யாருக்கா கருப்பா? Right right. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு ஆப்பனூர் சேதுபதியா கலையரசா ஆப்பனூர் வீரகுமாரா? முதல் இடத்தினை பிடிப்பதற்கு நாகநாதன் பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனூரா வீரருடைய முருகன் வடபத்தி அம்மனுடைய பதினெட்டாம் படி குருவி காட்சியா காளியம்மன் துணை மனோநிதி மொழிநீதி கலையரசு காடமங்கலமா?
போட்டு முன்னாடி போடும்.
சேதுபதியா வீரகுமாரா கலையரசா? சேதுபதியா வீரகுமாரா கலையரசா? சேதுபதியா வீரகுமாரா கலையரசா?
முன்னாடி போ.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
மாறினா முன்னாடி
மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு ராஜசிங்கம் எஸ் ஆர்மி, ராஜசிங்கம் எஸ் ஆர்மி தேனி மாவட்டமா வந்து கொண்டிருக்கிறது. வீரகுடி முருகன் துணாய் வனப்பேச்சி அம்மன் துணாய் பதினெட்டாம் படி குருவி காட்சி முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற தேஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா குருவி காட்சியா ஆப்பனூரா காடமங்கலமா?
நடுவில் வை. தள்ளி போ, கொஞ்சம் தள்ளி,
குருவி காட்சியா ஆப்பனூரா காடமங்கலமா? ஆப்பனூர் சேதுபதியா ஆப்பனூர் வீரகுமாரா காடமங்கலம் கலை அரசா?
கொஞ்சம் தள்ளி போ மனோஜ்.
காடமங்கலம் கலை அரசா? நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கா தர்மாவா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தேர்ச்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பதினான்கு ஜோடி காளைகள். பதினான்கு ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா வீரகுடி முருகன் துணை பதினெட்டாம் படி ஆறு வனப்பத்தி அம்மன் துணை பதினெட்டாம் படி குருவி காட்சி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது நாகநாதன் பாலமுருகன் பால்பண்ணை ஆப்பதான். என்னடி ஓடி வந்தார்களா? அந்த டிரைவர் ஓரம் கட்டு, ஓரம் கட்டுங்க, எல்லாம் கண்டு போட திரும்புங்க, ஓரம் கட்டுங்க. முன்ன போய் திரும்ப, முன்ன போன போனேன் போன முன்ன போய் திருப்பி ஒரே போயிருந்தேன், ஒரே போய் முன்ன போய் திருப்பிக்கிறேன் கண்டு வரவுக்குள்ள.
போட்டும் போட்டும்.
ஆப்பனூர் வீரகுமாரா ஆப்பனூர் சேதுபதியா கலை காடமங்கலம் கலை அரசா? வீரகுமாரா சேதுபதியா? வீரகுமாரா யாரு யாரும் அடிக்காத, யாரு யாரும் அடிக்காதே, கயத்துல இருக்கு. தொலை தொலை ஏறிக்க, தொலை ஏறிக்க, தொலை சாயில வந்தபடி ஏறிக்க. வரணும் திரும்ப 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 திரும்ப. அந்த பைக் பைக் நிக்கல. ஆ அது முன்ன போய் ரிவர்ஸ் பண்ணு, முன்ன போய் ரிவர்ஸ் பண்ணு. அப்படியே நவுந்துரு தந்தை நவுந்துரு.
ரிவர்ஸ் ஒண்ணு பழக்கம், ரிவர்ஸ் ஒண்ணு அண்ணா, ரிவர்ஸ் ஒண்ணு. நீ நான் மாத்தி மாத்தி ஒவ்வொரு ஆளா போட்டு போங்க. முதலாவது முதலில் கொடி எடுத்து முதலாவது முதலாவது வந்து கொண்டிருப்பதா நாகநாதன் முருகன் பாலமுருகன் பால் பண்ணை பால் பண்ணை வடகடு போய் நெய்த்து போட்டு ஓடுது. லேசன் திருப்பணே முன்ன கூடிய திருப்புண்டாலும் திருப்படி என்ன திருப்பணே இல்ல திருப்பணே பஸ்ஸுக்கு போய் திருப்பணே லேசன் ஆட்டி திருப்பணே. பந்தயத்துக்கு இன்னும் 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 ஒரு நாலு வீல் சேர்த்து வந்தாப்புல ஒரு ஆளி வாங்கணும். அப்பதான் பந்தயத்துக்கு இணைந்து திருப்பலாம். திருப்பி யாரு யாரு
மனோஜ் வா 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 வா. அவ்வளோதான் காட்டு. இதோட போனா போட்டு சரி. அண்ணே கொஞ்சம் ஹார்ன் அடிச்சுக்கோ, உள்ளே வந்துடாம. நாலு ஹார்ன் அடி. ஆ போட்டு போய் சரி. ஆ காமியா
ஒவ்வொரு கட்டம் அனுப்பி காட்டுவோம்.
போட்டோம்.
கர்மா
பக்கத்துலேயே போ, அது பக்கத்துலேயே போ. அதான்டா.
போதும். தம்பி நோட்டு பட்டியா?
போ அப்படி போ போ போ, ஏறிக்கலாம் போ. ஏறு.
பால் பண்ண முன்னாடியா நடைபெற்று கொண்டிருக்கின்ற தேர்ச்சிட்டு அப்படி வேணா இருமே. ஒரு ஒரு ஓரம் இருங்க. போயிருங்க போய் கணேஷ் மாட சேர்த்துக்க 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 கணேஷ் சேர்த்துக்க சேர்த்துக்க செல்லப்பட கேமரா வண்டி மகேசனை நவுந்துக்க மகேசனை நவுந்துக்க மகேசனை நவுந்துக்க. நடந்து கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா நாகநாதன் பிரதர்ஸ் பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனூர் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்திலே பிடிப்பதற்கு மனோநிதி மொழிநிதி கலையரசு காட மங்கலமா போடுங்க மைகுண்டி ஒரு கண்ட ஓரங்கடியா. கலையரசு கலையரசு லைட்டு மாடா சேர்த்துக்கியா. கலையரசு லைட்டு மாடா சேர்த்து கருப்பு ஒரு ஓரம் சேர்த்து அந்த அந்த ஓரம் அந்த ஓரம் சேரு. வண்டி மட்டும் முன்னா பிடிக்கிறான் அண்ணா. என்ன கண்ட சேர்த்தனா அந்த பேரு கருப்பு சேர்த்துக்க, நல்லா சேர்த்துக்க, நல்லா சேர்த்துக்க, நல்லா இன்னும் கொஞ்சம் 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 ஓடிக்க, கொஞ்சம் ஓடி கொஞ்சம் ஓட்டி விடு. Right right. ரெண்டாவது ஓட்டாளி பேர் என்ன? ரெண்டாவது ஓட்டாளி பேர் என்ன? மிதுனா மிதுனா மிதுனா. பாத்து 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 அப்படியே இருக்குங்க. அப்படியே ஸ்லோவா இருக்குங்க.
சரி
அண்ணா, அப்படியே ஸ்லோவா இருக்குங்க. கண்டுல அது கண்டுல நிப்பாருங்க. அப்படியே ஸ்லோவா. ஆமா இல்ல தேர்ச்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினான்கு ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்திட்டார் நாகநாதன் பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனூர் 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 முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார், துணை சாரதி அரியநாதபுரம் கார்த்தி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா?
போய்
இரண்டாவது எத்தனாவது சீட்டியா தர? அஞ்சாவதா?
போட்டும் போட்டும் தள்ளி போட்டு போட்டு
பதினாறா? பதினாலு நாலு சரி சரி. ஆர்சிஸ் கேஎம்பட்டி தேனி மாவட்டம் சிவன் எண்டிப்பட்டி சரிதானே?
போட்டும் தள்ளி போட்டும்.
அச்சித்தனே. Right right right. முதலாவதாக ஆப்பனூர், இரண்டாவதாக எண்டிப்பட்டி, மூன்றாவதாக மனோநிதி மொழிநேரத்து காடமங்கலம், மூன்றாவது ஆர் தினேஷ் பாண்டி கம்பத்து பட்டியா.
ஓடிக்க தள்ளி ஓடிக்க.
கடுமையான போராட்டம் முதல் இடத்திலே பிடிப்பதற்கு முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் இடத்திலே தனக்கேன தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் ஆட்டின் உரிமையாளர் நாகநாதன் பிரதர்ஸ் பாலமுருகன் பால் பண்ணை பால் பண்ணை பால் பண்ணை ஆப்பனூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார், துணை சாரதி காட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட ஆர்சிஸ் கே எம் பட்டி சிவன் எண்டிப்பட்டி இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா? மூணாவது யார் சொல்லியா?
ரிசல்ட் மாறிடுச்சு.
மூன்றாவது மனோநிதி மொழிநிதி காட்ட மங்கள கலையரசு காட்ட மங்கலமா தினேஷ் பாண்டி கம்பத்து பட்டியா?
அது கிடையாது அது கிடையாது அது கிடையாப்பா.
ஏழு கம்பத்து ஏழு. மூணாவது தேனி மாவட்டம்.
யார் தூரத்துல குத்துறாரா? மூணாவது நாலாவது தெரியும்.
போட்டும் போட்டும்.
ரைட் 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 சரி மேடம், பேரு பேரு. ஏ சிவானே, ஏ மகேஷ், அந்த மூணாவது பேர மட்டுங்களே, ஓட்டாளி பேர மட்டுங்களே கொஞ்சம். ஆறாவது சீட்டா? நாலு நாலு நாலு. பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை ராஜசிங்கம் ஆர்மி. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது, போட்டு கொஞ்சம் மைக்கிட்டு பண்ண, கொஞ்சம் மைக்கிட்டு பண்ண. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை தானே தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் ஆப்பனூர் மண்ணிற்கு பெருமையை சேர்த்திட்டா பாலமுருகன் நாகநாதன் முருகன் பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனூர் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா இரண்டாவது வர கண்டுக்கு ரெண்டுமே ரெண்டு பொழுதானே. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் கல்வித் கேஎம்பட்டி சிவன் எண்டிப்பட்டி எண்டிப்பட்டி எண்டிப்பட்டியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை ராஜசிங்கம் ஆர்மி தேனி மாவட்டம் தேவாரம். நான்காவது வந்து கொண்டிருப்பதா ஆர் தினேஷ் பாண்டி கம்பத்து பட்டி கம்பத்து பட்டியா. முதலாவது வந்து கொண்டிருப்பதா முதலில் கொடி எடுத்து முதலாவது முதல் பரிசினை தனக்கே தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் நாட்டின் உரிமையாளர் நாகநாதன் பிரதர்ஸ் பாலமுருகன் பால் பண்ணை பால் பண்ணை பால் பண்ணை பால் பண்ணை ஆப்பலாம். இருங்க இருங்க வரேன். பிரதீபா வீரகுமாரா, பிரதீபா வீரகுமாரா, அழைக்காத அழைக்காத. பிரதீபா வீரகுமாரா, பிரதீபா வீரகுமாரா, ஆப்பனர் வீரகுமாரா பிரதீபா, ஆப்பனர் வீரகுமாரா பிரதீபா, ஆப்பனர் வீரகுமாரா பிரதீபா.
விட்டுரு விட்டுரு விட்டுரு.
முதல் பரிசினை தட்டி சென்ற கலைஞர் தேனி மாவட்டம் ஆர்சி கேஎம்பட்டி தேனி மாவட்டம் சிவன் என்டிப்பட்டி என்டிப்பட்டி தேனி மாவட்டம். இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற கலைஞர் நிப்பாட்டிங்க. என்ன டிரைவர் ரிசல்ட் பார்க்கணும் அப்படி நிப்பாட்டி நான் சொன்னபடி போனேன். இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற கலைஞர் நாகநாதபுரம் பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனம். மூன்றாவது பரிசினை.